ஹலோ மக்களே, இல்லை இந்த வாட்டி இப்படி வேண்டாம், உயிரே உறவே தமிழே அப்படின்னு ஆரம்பிச்சிடலாம். ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் நீங்கள்லாம் பார்த்து ரசித்த ஒரு காணொளி இப்போ எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப கேப் விழுந்திருக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, அந்த 4 வருஷத்துக்கு முன்னால் நீங்கள் பார்த்து ரசித்த அந்த காணொலியை பார்த்துட்டு வந்துருங்களேன்.
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
देश जो सजा करेगा वो सजा भुगतने।
தர்மம் தன் வாழ்வதனை சூது.
I am not prepared to answer you. You are anti-Indian.
பார்த்தீங்களா, அப்படியே பிரம்மாண்டமாக இருந்துச்சா? இப்போ அதே போல தான் நம்மளும் ஒரு சம்பவம் பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை, இவர் யாருன்னு தெரியுதா? கிளார் எதுவும் அடிக்கலையே. இன்னைக்கு இவரை நம்ம இப்படி கிழிச்சு தொங்க விட போகிறோம். எதுக்குப்பா இவ்வளோ வன்மம் அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? புரியுது, வன்மம் கிடையாது இதுக்கு பேர். அதாவது அவர் போல எனக்கு வசதி வாய்ப்பு இருந்தது அப்படின்னா அவரை டிவியில் ஓட விட்டு நானும் ரிமோட்டை தூக்கி டிவி அடித்து டிவியை உடச்சிருப்பேன். ஆனால் வசதி வாய்ப்பு இல்லை, டிவி மறுபடியும் வாங்க முடியாது. அதனால் அந்த இதுக்குள்ளேயே நான் போகல. சரி, அவ்வளோ வருஷம் உடைக்க வேண்டாம், கையில் ஒரு ஃபோன் இருக்குது, தோ இந்த ஃபோன் இருக்குது பார்த்தீங்களா, இதை உடச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவரோட வீடியோவை எப்படி ப்ளே பண்ண விட்டுட்டு அப்படியே தூக்கி வீசி உடைக்கலான்னு தான் பார்த்தேன். ஆனால் எங்கள் வீட்டு டிவி விட எங்கிட்ட இருக்கிற ஃபோன் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது, அதனால் அதையும் உடைக்கணும்னு மனசு வரல. வேறு என்ன பண்ணுறது, தோ இந்த மாதிரி ஒரு ஜெராக்ஸ் வாங்கினோம்னா அது வெறும் 20 ரூபா தான் அப்படின்னு சொன்னாங்களா. அப்போ அந்த ஜெராக்ஸை வாங்கி அவரை வந்து கிழிச்சு, எங்கடா முகத்தையே காணோம், பயங்கரமாக கிழிச்சிட்டணும், ஓகே கிழிச்சு போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதுக்காகத்தான் இந்த வேலையை செஞ்சேன். இது வன்மமானு கேட்டால் வன்மம் இல்லைன்னு சொல்லிட முடியாது. வேறு ஏதாவது நீங்களே பேர் வச்சுக்கோங்க, என்ன தோணுதோ மானை தேனை பொன்மானை போட்டு நீங்களே பேர் வச்சுக்கோங்க. இன்னைக்கு கமலஹாசன்ஜியை நேற்றைய தினம் makkal needhi maiam கட்சி ஆரம்பித்து 6 ஆண்டுகள் நிறைவடைஞ்சு 7வது ஆண்டை நோக்கி பயணம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வெற்றிகரமாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அந்த 7வது ஆண்டு பயணத்தின் போது ஒரு பேட்டி, ஒரு 20 நிமிடம் 12 11 நிமிஷம் வந்து 11 நிமிஷமோ 14 நிமிஷமோ தொண்டர்களோட ஒரு உரை. அதற்கப்புறம் சில நிமிடங்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு. நமக்கு அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. பிரச்சனை என்னன்னா, முழு நேர அரசியல்வாதி அப்படின்னு நீங்கள் இல்லைன்னு சொல்லி தன்னை விமர்சனம் பண்ணுறதாக சொல்லி kamal Haasan சார் சொல்கிறார். அதாவது அவர் முழு நேர அரசியல்வாதி இல்லை, என்னங்க எப்போ பார்த்தாலும் போய் படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறீங்க, பிக் பாஸ்ல இருக்கிறீங்க, நீங்கள் என்ன அரசியல்வாதி இல்லையா அப்படின்னு அவருடைய தொண்டர்களே கேட்குறாங்களாமா. நான் சொல்லலை, அது அவராக சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான். அப்படி கேட்குற எல்லாத்துக்குமே அவர் அவரோட ஸ்டைல்லையே பதில் சொல்லியிருக்காரு. அப்படியே நங்கு நங்குன்னு ஆணி அடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. என்ன பதில் அப்படின்னா, முழு நேர அரசியல்வாதி அப்படிங்கிறவன் ஒருத்தனும் இல்லை. இவ்வளவு ஏன் இதுக்கெல்லாம் சாக்காகாதீங்க. இதை தாண்டி ஒன்று சொன்னார், முழு நேர அப்பன் அப்படிங்கிறவனு யாரும் இல்லையாமா, முழு நேர கணவன் அப்படிங்கிறவனு யாரும் இல்லையாமா, முழு நேர பிள்ளைகள் அப்படிங்கிறவங்களும் யாரும் இல்லையாமா. அடேங்கப்பா, எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, ஸ்ருதிஹாசனுக்கு kamalhaasan முழு நேரம் அப்பனா இல்லை அடிக்கடி லீவ் போட்டு போயிட்டு, ஏமா நான் இன்னைக்கு லீவ் போட்டு போகிறேன், ஒரு வாரம் நான் லீவு, இந்த நேரத்துலலாம் நீ வேற எவனையாவது அப்பனா வச்சுக்கோ அப்படின்னு சொன்னா குடும்பத்தில் பிரச்சனை வந்துடாது? கண்டிப்பாக வரும்ல. இப்போ ஒருத்தனை முழு நேர கணவன் இல்லைப்பா, நீ பாதி நாள் லீவ் போட்டு வெளில வந்துரு, இந்த பொண்ணுக்கு ஒரு பாதி நேரம் அந்த கணவன் லீவ் போட்டு போயிருக்காரு, நீ கணவனாக இருந்துக்கோ அப்படின்னு சொன்னால் வெட்டுக்குத்தாகிறது. என்னடா இது, பிள்ளைகள்கிட்ட போய் நீ எனக்கு முழு நேர பிள்ளையா இல்லை, நான் கொஞ்ச நேரம் அந்த பிள்ளையை தத்தெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால் பிரச்சனையாகிறது. கேட்கும்போது நான் பைத்தியமாக இருக்கிறேன்னா இல்லை சொன்ன கமல்ஜி பைத்தியமாக இருக்காரா? கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. முழு நேர கணவன், முழு நேர தந்தை, முழு நேர பிள்ளைகள்னு யாருமே இல்லை. என்னங்க சொல்றீங்க, அதுக்கு என்னங்க காரணம், எப்படிங்க சொல்றீங்கன்னு சொன்னா அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாரு பாருங்க, வேற மாதிரி விளக்கம். ஏன்னா 8 மணி நேரம் தூங்கணும், 8 மணி நேரம் வேலைக்கு போகணும், 4 மணி நேரம் தான் வீட்டில் இருக்க முடியும். வீட்டில் இருக்கிற நேரம்னா கணவனாக இருக்க முடியும், அப்பனா இருக்க முடியும், பிள்ளையா இருக்க முடியும். அதை தாண்டி எப்படி லாஜிக் இடிக்குதுல்ல? ஆமாம்ல. அப்போ நம்ம வெளியே போகும்போது நம்ம குடும்பத்தையெல்லாம் வந்து ஒதுக்கி வச்சுட்டு போயிடுறோமா, இல்லை குடும்பத்தை குழி தோண்டி புதைச்சிட்டு போயிடுறோமா? என்ன சொல்ல வர்றீங்க ஜி, எனக்கு புரியல ஜி அப்படின்னு யாராவது கேட்டுக்கலாம்ல? யாருமே கேட்கல. அதாவது இவர் மேலே முழு நேரம் அரசியல்வாதி இல்லை அப்படிங்கிற வர்ற விமர்சனத்துக்கு பதில் சொல்றதுக்காக நான் மட்டும் இல்லை, இங்கே யாருமே முழு நேர அரசியல்வாதி இல்லை அப்படின்னு எல்லாத்து மேலேயும் குற்றம் சாட்டியிருக்கார். இதுதான் இவருடைய, இவர் பேசுறது இவருக்கும் புரியாது. இவரே இந்த இதில் சொல்லுவார், நான் பேசுறத வந்து பிளாட்ஃபார்மில் உட்காந்து பிச்சை எடுக்கிறவன், பிளாட்ஃபார்மில் இருக்கிறவங்களுக்கு கூட நான் பேசுறது புரியும் சொல்லி. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், அவர் பேசுனது அவர் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கே புரிஞ்சது இல்லையான்னு தெரியல. அந்த மாதிரி ஒரு பேச்சு. முழு நேர அரசியல்வாதியா நான் ஏன் இல்லை அப்படிங்கிறதுக்கு காரணம் சொல்கிறாரு. நான் சினிமாவில் போய் நடித்து சம்பாரிச்சாதான் இங்கே நடக்கிற கூட்டம், உங்களுக்கு கொடுக்குற உணவு, கட்சிக்கான செலவு எல்லாத்தையுமே என் காசில் பண்ண முடியும். அதுக்காகத்தான் நான் சினிமாவில் நடிக்கிறேன். நான் மட்டும் இல்லை, இங்கே எல்லாருமே முழு நேர அரசியல்வாதி இல்லைன்னு சொல்ல நிரூபிக்கிறதுக்காக, எல்லாத்தையும் கார்னர் பண்ணி குற்றவாளி ஆக்கிறதுக்காக, இவரும் அந்த குட்டையில் உளுந்து ஊறணுங்கிற ஒரு மட்டை மாதிரி காட்டிக்கிறதுக்காக போட்ட பிட்டு தான் அது. இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா கமல்ஜி, நீங்கள் முழு நேர அரசியல்வாதி தான்.
மற்றவங்கெல்லாம் என்னமோ சொல்லிட்டு போட்டோம். நான் நம்புகிறேன் நீங்கள் முழு நேர அரசியல்வாதி தான். நீங்கள் மக்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு அரசியல்வாதி இப்போ இருக்கிற காலகட்டத்தில், இப்போ இருக்கிற சூழலில் என்ன செயல்படுவாங்க, என்ன பண்ணுவாங்க? தேர்தல் வரும்போது மட்டும் மக்களை சந்திக்கிற ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னா அவர் தான் இன்றைக்கு நவீன யுகத்தின் அரசியல்வாதி. அதனால் நான் சொல்கிறேன் ஜி, நீங்கள் முழு நேர அரசியல்வாதி தான். சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கிறது தொழில், அரசியலில் வர்றதுங்கிறது அது வேற வேற மாதிரி. அது நான் நம்புகிறேன் நீங்கள் முழு நேரம் அரசியல்வாதி தான். ஆனால் நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, யாருமே முழு நேரம் அப்பம் கிடையாதுன்னு சொல்லி. நான் தூங்கிட்டு இருக்கிற 8 மணி நேரம் தூங்குறேன் தான். தூங்கிட்டு இருக்கும்போது என் பையன் எழுப்பிவிட்டு என்ன டாடி அப்பான்னு கூப்பிட்டாலும் நான் வந்து அவனை மகனேன்னு சொல்லி தான் அவன்கிட்ட பேசி ஆகணும். ஐயா நான் தூங்கிட்டு இருக்கிற 8 மணி நேரம் இந்த நேரத்தில் நான் அவங்க அப்பன் இல்லைன்னு நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அவன் என்ன பலர் பலர் நப்பிடுவான். நீங்களும் அப்படித்தான், இங்கே எல்லாருமே அப்படித்தான். ஏதோ பேசணுன்றதுக்காக புரியாத ஒன்று விஷயத்தை சொல்லி குழப்பி விட்டு போயிடலான்னு குழப்பி விடக்கூடாது. புரியுதுங்களா இல்லையா? இல்லை முழு நேரம் அரசியல்வாதிங்க யாருமே இல்லை. ஆகச்சிறந்த கருத்தையாக பேசுகிறீங்க, பூணு காரி துப்புற மாதிரியான ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறீங்க. நான் உங்கள் மேலே மரியாதை வச்சுருந்தேன். இந்த பேட்டிக்கு முன்னால் இல்லை, சில வருடங்களுக்கு முன்னால். ஆனால் அது எல்லாமே உங்கள் நடிகைனா உங்களை பிடிக்கும். ஆனால் ஒரு அரசியல்வாதியாக நீங்கள் சரிபட்டு வர மாட்டீங்க. அப்புறம் நீங்களே இந்த பேசின அந்த 10 நிமிடங்கள், அவரே 10 நிமிடங்கள் பேசியிருக்காரு. அந்த 10 நிமிடங்களில் பல விஷயங்களை சொல்கிறாரு. அதில் இந்த ஊழலுக்கு எதிராகத்தான் நம்ம வந்தோம், நம்ம மேலே விமர்சனம் வரும், இதையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்தோம் அப்படின்னு எல்லாம் பேசியிருக்கீங்க. கூட்டணி யார் கூட வைக்க போகிறீங்க? காங்கிரஸ் கூடயா? காங்கிரஸ் யார் கூட கூட்டணி வைக்க போகுது? இல்லை, இப்போ என்ன நிலவன்னா, நம்மளுக்கு தெரிஞ்ச செய்திகள் தகவல்கள் என்னன்னா, makkal needhi maiam kamalhaasanுடைய கட்சி வந்து நேரடியாக திமுக கூட கூட்டணி வைக்காதாமா, காங்கிரஸ் கூட தான் வைக்குமாமா. காங்கிரஸும் திமுகவும் தான் சீட்டுக்காக பேரம் பேசுவாங்களாமா. அதில் காங்கிரஸுக்கு ஒரு 6 சீட்டு கிடைக்கும்னு பேசப்படுது, சொல்லப்படுது. 6ஓ ஒரு 7ஓ கிடைக்கும். அந்த சீட்டை வாங்கிட்டு வந்து அதிலிருந்து கமலஹாசனுக்கு ஒரு 2ஓ அல்லது 1ஓ பிரித்து கொடுத்துருவாங்களாமா. ஸோ காங்கிரஸும் கமலஹாசனும் தான் கூட்டணி. காங்கிரஸ் கட்சியும் kamalhaasan makkal needhi maiam தான் கூட்டணியை தவிர மக்கள் நீதி மய்யமும் திமுகவும் கூட்டணி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றாங்க. ஏன் அப்படின்னா, ஏன்னா ஏற்கனவே இவர் டிவியை உடைச்ச அந்த சம்பவத்திலேயே அவர் சொல்லியிருக்காரு,
குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே, அவங்களுக்கா?
திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ண காலகட்டங்கள் இருக்குது. ரொம்ப காலம் முடிஞ்சிடல இல்லைங்க, இப்போதான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் பயங்கரமாக விமர்சனம் பண்ணார். அந்த சம்பவங்கள் இருக்குது. அதையும் தாண்டி திமுக கூட நேரடியாக போனோம் அப்படின்னா மக்கள் சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்பான், எப்படி பதில் சொல்கிறது? இப்போ கூட சொன்னார், நேற்று கூட பேசினார், உங்கள்கிட்ட திருடினாதான் எங்கிட்ட 1000 கோடி இருக்கும், நான் சம்பாரிச்சிட்டு இருக்கேன், டேக்ஸ் கட்டிட்டு இருக்கேன், எங்கிட்ட 1000 கோடி இருக்காது, அதனால திருடுற கட்சியை பற்றி நம்ம பேசக்கூடாது அப்படின்னு, திருடுற கட்சி கூட நம்ம சேரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக காங்கிரஸ் கூட சேர்ந்துட்டாங்க. உங்களுக்கெல்லாம் டவுட் வரலாம், அப்போ காங்கிரஸ் ஊழல் பண்ணலையா அப்படின்னு கேட்கலாம்.
அது வேற டிபார்ட்மெண்ட்டு, அது எனக்கு தெரியாது. காங்கிரஸ் ஊழல் பண்ணி இருக்கலாம், ஊழல் பண்ணாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம். ரெண்டு ஒன்று தான் இல்லை, ரெண்டு ஒன்று தான். காங்கிரஸ் நேர்மையான கட்சி இல்லை அப்படின்னு கமலஹாசனுடைய காதில் நல்லா சம்பட்டியை வச்சு அடிக்கிற மாதிரி யாராவது தயவு செஞ்சு பக்கத்தில் இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், சொல்லுங்கள். காங்கிரஸ் ஊழல் கட்சி தான். ஏன்னா நீங்களே இந்த makkal needhi maiam இந்த 6 ஆண்டுகள் கடந்து வந்த பாதையில் செய்த சாதனைகள் என்ன அப்படின்னு கேட்கும்போது நாங்கள் வந்து பத்திரமே வாங்கலை, அதான் சாதனை அப்படின்னு பெருமை வீசுனீங்க இல்லையா? காங்கிரஸ் எவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற பெருமையும் சேர்த்து எடுத்து போடுங்க. பிஜேபிக்கு அடுத்த இடத்துல காங்கிரஸ் தான் இருக்காங்க, அதையும் சேர்த்து பேசுனீங்க அப்படின்னா காங்கிரஸ் ஊழல் கட்சியா இல்லையாங்கிறது நான் சொல்ல வேண்டாம், உங்களுக்கே தெரிஞ்சிடும். makkal needhi maiam ஊழல் கட்சின்னு நான் சொல்லலை, makkal needhi maiam துணை ஊழலுக்கு போகாது அப்படின்னு மக்கள் நம்பிட்டு இருக்காங்க பாருங்க. உங்களுக்காக ஓட்டு போட்ட அந்த படித்த சில ஃபெலோஸ் அவங்களுக்கெல்லாம் தான் சொல்கிறேன், அவங்களுக்கு நிரூபிங்க நீங்கள் ஊழல் கட்சி இல்லை, ஊழலுக்கு ஆதரவாக நிற்கிற கட்சியும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நிரூபிங்க. ஏன்னா பல தகவல்கள் வருது, பல விஷயங்கள் கைமாறி விட்டதாகவும் உங்களுக்காக பல இடங்களில் இனிமேல் வாக்கு கேட்க திமுகவை சார்ந்தவர்கள் வருவதை நீங்கள் என்ன சொல்ல வருவீங்க? காங்கிரஸ் கூட தாங்க கூட்டணி, திமுக கூட இல்லைங்க அப்படின்னு தான் சொல்ல வருவீங்க. எனக்கு என்ன ஒரே ஒரு கேள்வி, காங்கிரஸ் எனக்கு தெரிஞ்சு மாநாடு பொதுக்கூட்டம் நடத்தாது, திமுக எங்கேயா நடத்துச்சுன்னா போய் நின்றுக்கும், அவ்வளோதான். கடைசியாக காங்கிரஸ் எப்போ பொதுக்கூட்டம் நடந்துச்சு, ஒரு மாநாடு நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தகவல் யாராவது தெரிஞ்சதுன்னா தயவு செஞ்சு கமெண்ட்ல போடுங்க, தேடி பார்க்குறேன். நடத்தாது காங்கிரஸ், நீங்கள் நடத்துவீங்க, makkal needhi maiam நடத்தும். அப்படி makkal needhi maiam நடத்தும் போது காங்கிரஸ் வந்து நிற்கும், காங்கிரஸ் கொடி பறக்கும், makkal needhi maiam கொடி பறக்கும். திமுக கொடி பறக்குமா பறக்காதான்? பறக்காது அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது, கட்டாயமாக அதுவும் பறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்கள் தொகுதிக்கு பக்கத்துலேயே ஒரு தொகுதி நீங்கள் வந்து ஒரு கரிஷ்மேட்டிக் லீடராக இருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக திருமாவளவனுடைய தொகுதியில் நீங்கள் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இன்னொருத்தர் யாராவது கனிமொழி அக்கா நிற்கிறாங்கன்னா அவங்களும் அந்த மேடையில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது திமுக கொடியும் பறக்கும், விசிகா கொடியும் பறக்கும், உங்கள் கொடியும் பறக்கும், ஊழலும் ஊழலும் கரைந்து போகும். கரெக்டாக போகும். அதுக்கு நீங்கள் என்ன முடிவு எடுக்க போறீங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஒருவேளை திமுக காங்கிரஸ் கூட கூட்டணி இல்லை அப்படின்னா நான் என் வார்த்தையை வாபஸ் வாங்கிக்கிறேன். ஆனால் அப்பளும் ஒன்று வாங்க மாட்டேன். முழு நேரம் அரசியல்வாதி தான் சொல்கிறதுக்கு நீங்கள் ஒரு உருட்டு உருட்டுனீங்க பாருங்க, எவனுமே முழு நேரம் அப்பனும் இல்லை, எவனுமே முழு நேரம் கணவனும் இல்லை, எவனுமே முழு நேரம் பிள்ளை இல்லைன்னு நீங்கள் பார்த்தீங்களா, அதை நான் ஏற்றுக்க மாட்டேன். இதை போய் ஒரு காதலன் காதலிட்டு யார்ட்டையா சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நீ முழு நேரம் காதலியே இல்லைப்பா அப்படின்னு ஒரு காதலிட்ட ஒரு காதலன் சொன்னான்னா அப்போ நீ என்னை சந்தேகப்படுறியா அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பெருசாகிடும். அதை நான் வாபஸ் வாங்க மாட்டேன், இதை வேணால் வாபஸ் வாங்கிக்கிறேன் வாய்ப்பு இருந்ததுன்னா. நீங்கள் ஒரு வேளை கூட்டணி வைக்கலை அப்படின்னா அந்த பேச்சிலேயே ஒரே ஒரு விஷயத்தை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நல்ல கம்பீரமாகவும் சொல்லியிருக்காரு. ஏன்னா நம்ம மைனஸை மட்டும் சொல்லக்கூடாது இல்லையா, பாசிட்டிவிட்டி சொல்லணும். அதில் என்ன ஒரு நல்ல விஷயம் சொன்னார் அப்படின்னா, இந்தியாவிலேயே 40% மக்கள் வாக்கு செலுத்தவே வர்றதில்லை, கொஞ்சம் வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் வாங்க அப்படிங்கிற ஒரு குரலையும் வச்சுருக்காரு. உண்மையிலேயே அதுக்கு பாராட்டுறேன், அதுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா கண்டிப்பாக இங்கே பெரும்பாலான படித்தவனுங்களே சோம்பேறியாக இருக்கானுங்க, வாக்கு செலுத்தாமல் இருக்கானுங்க. வாக்கு செலுத்த எல்லாருமே வரணும், அதனுடைய அவசியம் என்ன, அதனோட முக்கியத்துவம் என்னங்கிறது புரியாமல் இருக்கிறானுங்க. வெறும் 60% வாக்கு 70% வாக்கு தான் பதிவாகுது அப்படின்னா மீதி இருக்கிற 30% மக்கள் என்ன கோமாளியா இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியை கட்டாயமாக எல்லாருமே வைக்கணும். வாக்கு செலுத்தக்கூடிய எல்லாருமே வாக்கு செலுத்தாதவனை பார்த்தீங்கன்னா பலார் பலார்னு அப்புங்க, காது காதாக கிளிங்க அவனுங்களெல்லாம். ஏண்டா உனக்கெல்லாம் என்ன கேடுன்னு கேளுங்க அப்படிங்கிற ஒரு கோபத்தை கட்டாயமாக வச்சுருக்கீங்க. அதில் நானும் உடன்படுறேன், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால பிடிக்காதவன் நம்ம தலைமையில இருந்து நம்மளை முழக அரைப்பான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இங்கே இருக்கிற முட்டாள்களுக்கு, படித்த முட்டாள்களுக்கே தெரியறதில்லை. அதை கொஞ்சம் போல்டாக சொன்னீங்க, அதுக்கு நம்ம பாராட்டுறோம், வாழ்த்துறோம். ஆனால் அதை தாண்டி நீங்கள் சொன்ன எந்த விஷயத்துக்குமே நமக்கு உடன்பாடு கிடையாது. கூட்டணியை பற்றி பேசி யார் கூட கூட்டணி வைக்க போகிறீங்கன்னு தெரியாது. அதே போல் அந்த முழு நேர அரசியல்வாதி இல்லைங்கிறதுக்கு விட்டு விட்டுனீங்க பார்த்தீங்களா, அதுக்கும் நமக்கு உடன்பாடு இல்லை. நான் வந்து சம்பாதிக்கிறது உங்கள் கட்சி நடத்துறதுக்கு தான் அப்படிங்கிறதுக்கு உடன்பாடு இல்லை. எப்படி கட்சி தொண்டர்கள் நிதி அது இதனால வரும், அதுக்கு உடன்பாடு இல்லை. முழு நேர அரசியல்வாதியவே நான் இல்லை அப்படின்னு உங்களை ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இது வரைக்கும் நடந்த எந்த மக்கள் பிரச்சனைக்குமே கடந்த 4 ஆண்டுகளாக 6 ஆண்டுகளாக நீங்கள் தேர்தல் காலத்தை தவிர்த்துட்டு வேற எந்த காலத்துலையுமே நீங்கள் மக்களுக்காக நிற்கல, குரல் கொடுக்கல, அவங்களுக்காக பேசலை அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அதனால தான் மக்கள் உங்கள் கட்சி தொண்டன் கூட உங்களை கேள்வி கேட்குறான், நீங்கள் ஏன் முழு நாள் அரசியல்வாதியாக வரலை அப்படிங்கிறது. ஏன் பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை, விவசாயிகள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், மருத்துவர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், பேருந்து ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் போராட்டம், ஊழியர்கள் போராட்டம், மின்சாரத்துறை ஊழியர்கள் போராட்டம், வேங்கை வயல் பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகள் தமிழ்நாடு முழுவதும், இந்தியா முழுவதுமே மணிப்பூர் கலவரம், விவசாயிகள் போராட்டம், அப்புறம் அந்த வீராங்கனைகள் ஒலிம்பிக்கில் வென்ற பதக்கம் வென்ற வீராங்கனைகள் போராட்டம்னு பல போராட்டங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. makkal needhi maiam தான் எங்கே இருக்குதுன்னு தெரியல. திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் பேசின விஷயத்தில் அந்த வாக்கு போடணுங்கிற சொன்ன அந்த முக்கியத்துவமான அந்த அந்த அது மட்டும்தான் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. எல்லாமே குப்பை தான். அதை தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. உங்களுக்கு கீழே இருக்கிற தொண்டன் உங்கள் தலைமை தன்னுடைய கட்சி தலைமை வந்து சரியாக இருக்கணும்னு நினைப்பான். ஏன்னா அவன் ஊழலை ஒழிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக கட்டாயமாக வந்தவனாக இருப்பான். அதனால தான் அவன் நீங்கள் ஏன் அரசியலில் இருக்கிறீங்க, முழு நேர அரசியலில் இல்லாமல் திரைத்துறையில் இருக்கீங்கிற கேள்வியை வச்சிருப்பான். அந்த தொண்டனை மதித்து வரக்கூடிய காலங்கள்லையாவது மக்கள் பிரச்சனைக்கு கொஞ்சமாவது செவி சாய்ங்க. நீங்கள் செவி சாய்க்கிறதுனால மக்கள் பிரச்சனை தீந்துருமா அப்படின்னு கேட்காதீங்க, தீராது. ஆனாலும் ஆறுதலுக்காக நம்ம நிற்கிறோம் அப்படிங்கிறத மக்களுக்கு காட்டணும்.
அதுக்காகத்தான் நம்மளாம் வந்திருக்கோம் அப்படிங்கிறது, சாரி நீங்கள்லாம் வந்திருக்கீங்க அப்படிங்கிறத மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தாழ்மையான வேண்டுகோள். ஏதாவது தவறாக பேசியிருந்தேன் அப்படின்னா, இந்த ஃபோட்டோவை கிழிக்கும் போது உங்கள் மனசு புண்பட்டிருந்தது அப்படின்னா படட்டும். ஏன்னா டிவியை உடைக்கும் போது அப்படி தான் பல பேர்த்துக்கு பட்டிருக்கும். நன்றி.